கடகராசி, கடகராசிக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சது. இப்ப பாக்கியமா சனி வராரு. என்ன பலன்கள் தராரு?
இப்போ கடகராசிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு fifty percent positive, fifty percent negative இருக்குது. நெகட்டிவ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ். ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி ரொம்ப சிறப்பாக இருக்குது, கவலையே பட வேண்டாம். நான் முன்னாடி சொன்ன கா கான்செப்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும்.
மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஸோ அவங்களுக்கான பலனை சொல்லுங்க ஐயா.
ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால பயப்பட வேண்டாம். எல்லாருமே ஏழரை சனி ஆரம்பிச்சிட்டாலே ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரி எனக்கு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரே விஷயம்,
தனுசு ராசி, தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி வராரு. என்ன பலன்கள் தராரு?
நம்மளுக்கு ராகுகேது பயிற்சி அங்கேருந்து தான் நடந்து முடிஞ்சிருக்கு. தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸு ஆல்ரெடி வந்து வந்திருக்கும். அது மறுபடியும்
சிம்ம ராசி அஷ்டமச்சனியே ஆரம்பிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பலன்கள் கிடைக்கும்?
சிம்ம ராசிக்கு நான் நூறு சதவீதம் கம்முன்னு இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன பண்ணாலும் உங்களுக்கு இனிமேல் நெகட்டிவ் தான்.
மகர ராசி ஏழரை சனி முடிந்தது. இப்ப முயற்சி ஸ்தானமாக மூன்றாம் இடத்துல சனி வராரு. இந்த முயற்சிகளா விடாமுயற்சியா இருக்குமா? அதை பத்தி சொல்லுங்கய்யா.
மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும் ஃபஸ்ட்டு, பட் லேட்டாக கிடைக்கும்.
கும்பராசி, கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி வராரு.
மெயினாக இன்கம் வந்து கொஞ்சம் குறையும், இன்கம் வந்து குறையும். அதனால் வீட்டில் ஒரு சில சலசலப்பு, மன உளைச்சல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்.
பிஸ்னஸ் தொடங்காம வேலைக்கே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பலன் சொல்லுங்கய்யா.
ஸோ இப்போ மீன ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். நம்ம வந்து பயந்துக்கெல்லாம் வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆகுன்னா, யோசிக்கிற எண்ணங்களை செயல்படுத்த முடியாது, தாமதமாக செயல்படுவோம். புரியுதுங்களா? நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அவுட்புட் வந்து நம்ம லேட்டாக எடுத்து பண்ணுவோம். சே, அதை போன வாரமே பண்ணியிருந்தா இந்நேரம் எனக்கு ப்ராஃபிட்டு.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM சேனல் மூலியமா உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா பங்குச்சந்தை ஜோதிடர், பிரசன்ன ஜோதிடர், வாஸ்து நிபுணர் ஏ கே அசோக் கந்தசாமி அவர்கள் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப கேப் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
கேட்டிருந்தேன் சனி பயிற்சியோட பலன்கள் துல்லியமா கொஞ்சம் கொண்டு வந்திருங்க அப்படின்னீங்க. ஸோ அதை பத்தி இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஸோ சனி பயிற்சி ஆரம்பிச்சாச்சு. ஸோ உங்களோட பலன்கள் நீங்க கணிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி இந்த டீட்டெயிலாக பேச போறோம். ஸோ அப்படி இருக்கும்போது சனி பயிற்சி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ நம்மளுக்கு வந்து என்னென்னா, பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கட்டத்தோட்டு போகுது. பட் ஏன் இந்த சனி பெயர்ச்சிக்கு, ராகு கேது பயிற்சிக்கு, குரு பெயர்ச்சிக்கு மட்டும் ஒரு தனி பலன் எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒருவருடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போடுறதுக்கு அதிகமான பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய கிரகங்கள். ஸோ அப்படிப்பட்ட sani peyarchi இந்த வருடம் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சர்ச்சைக்குரியதாக போயிட்டுருக்கு, வாக்கிய பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும். ஸோ என்னை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு மீனத்தில் தான் சனி, அங்கே தான் போடுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பிரகாரம் sani peyarchi ஃபஸ்ட்டு நடந்துருச்சு. இந்த கன்ஃபியூஷன்லேருந்து நிறைய பேர் வரணும். இன்னொரு குரூப் வந்து நடக்கலைன்னு இருக்காங்க. இன்னொரு குரூப் வந்து நம்மளுக்கு எங்கே எனக்கு நடக்குதோ வாக்கிய பிரகாரம் அப்போ தான் நான் அதை ஏற்றுப்பேங்கிறாங்க. பட் நம்ம சயின்டிஃபிக்கலாக பேசணுன்னால் sani peyarchi நடந்துருச்சு ஃபஸ்ட்டு. சனி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் கொடுப்பார். அதை தாண்டி உங்களுக்கு மேஷத்துலேயோ ரிஷபத்துலேயும் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது பன்னெண்டு கட்டத்துலேயும் அதை பொறுத்து தான் பலன் வரும். இப்போ உதாரணங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் ராசிக்குன்னு ஒரு பலன் இருந்தாலும் மீனத்தில் வந்து இப்போ உதாரணத்துக்கு கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுக்க போகிறார் இந்த sani peyarchi. இதில் வந்து நூறு சதவீதம் என்ன வேணும் என்ன பண்ணாலும் மாற்று கருத்து இல்லை. அவருக்கு குரு பயிற்சி நல்லா இருக்கட்டும், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்கட்டும், பிறப்பு கால ஜாதகத்தில் மீனத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் கேது இருந்தால் இந்த sani peyarchi அவருக்கு மிகப்பெரிய தொழில் நஷ்டமும் பண இழப்பும் தொழிலில் அவமானமும், வேலைக்கு போயிட்டு இருந்தால் டீ ப்ரொமோட் ஆகிறது, வேலையை விட்டு வர்றது, இல்லைன்னா வேலையை விட்டு அனுப்புறது, இது அனைத்தும் நூறு சதவீதம் நடக்கும். அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கும். இது உங்களுக்கு பேசிக்காக அந்த சனி வந்து என்னன்னா நல்லதும் பண்ணுவார். இப்போ அதே இடத்துல மீனத்தில் கெ கெடுதல் ஒன்று சொல்லியிருக்கிறோம், ஒரு நல்லதையும் சொல்லிடுவோம். ஒருவருக்கு வந்து குரு இருக்குன்னு வச்சுப்போம். பிறப்பு கால ஜாதகத்தில் மீனத்தில் குரு இருக்கும் பொழுது இந்த sani peyarchi தொழில் ஒரு நல்ல மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். தொழில நல்ல வளர்ச்சி அடைவாங்க, திடீர்னு நல்ல லாபம் கிடைக்கும், புது ஒப்பந்தங்கள், புது கான்ட்ராக்டு, புது வேலைகள், ப்ரொமோஷன்ஸ், வேலை சார்ந்த விஷயத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, அடுத்த கட்டத்துக்கு போகிறதா இருந்தாலும் அவருடைய விஷயத்தில் புரியுதுங்களா கொஞ்சம் தாமதம், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இதெல்லாம் ஏற்படும். பட் ஓவராலாக பாசிட்டிவான sani peyarchi. இது கிரக அடிப்படையில் நம்ம பார்க்குறது. இப்போ நம்ம ராசி அடிப்படையில் பார்ப்போம்.
இப்போ முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஸோ அவங்களுக்கான பலனை சொல்லுங்க ஐயா.
இப்போ மேச ராசிக்குன்னு வந்து நம்ம பார்த்துட்டோம்னா வைங்களேன், ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால பயப்பட வேண்டாம். எல்லாருமே ஏழரை சனி ஆரம்பிச்சிட்டாலே ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரி எனக்கு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரே விஷயம், அந்த மீனத்தில் அவங்களுக்கு எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவோ சுக்கிரனோ புதனோ இருக்கும் பட்சத்தில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. புரியுதுங்களா? ஸோ அதனால் என்னென்னா மேச ராசிக்கு வந்து தொழிலில் முதலீடு பண்ணுறது, புது தொழில் ஆரம்பிக்கிறது, நண்பர்களோட சேர்ந்து ஒரு பார்ட் டைமாக ஏதாவது தொழில் பண்ணுறேன், இல்லை ஒரு ஃபுல் டைமாகவே இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்னு பண்ணி ஒரு ஜாமீன் போட்டு கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணிடணும்.
அடுத்து ரிஷப ராசிங்க.
ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி ரொம்ப சிறப்பாக இருக்குது, கவலையே பட வேண்டாம். நான் முன்னாடி சொன்ன கா கான்செப்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த பதினொன்றில் மீனத்தில் மட்டும் கேதுவோ சனி இருந்தாலும் பா பாசிட்டிவ் தான். பிறப்பு கால ஜாதகத்தில் கேதுவோ செவ்வாயோ இருந்தால் மட்டுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி ஏன்னா நீங்கள் ஜாதகத்தை ரிஷபராசி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சேனலை பார்க்குறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், மீனத்தில் எப்படி இருக்குது, எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். அதில் கேதுவோ செவ்வாயோ, கேது இருந்தால் நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக தொழில் நஷ்டம், வேலை இழப்பு இதெல்லாம். கேது இல்லை செவ்வாய் இருக்குன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வேலையில் பிரச்சனை வரும், தடுமாற்றங்கள் வரும், ஏமாற்றம் வரும், இதெல்லாமே. பட் ஓவராலாக ரிஷப ராசிக்கு மிக அற்புதமான sani peyarchi தான் இந்த வருடம் நம்ம எடுத்தோம்.
அடுத்து மிதுன ராசி, பத்தில் சனி வராரு. ஸோ அதை பலன் சொல்லுங்க.
பத்தில் சனி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னென்னா புது தொழில் ஆரம்பிப்பாங்க, புது வகையான வருமானங்கள் வரும். ஆல்ரெடி ஒரு ஜாப் போயிட்டு இருக்காருன்னா திடீர்னு ஒரு அடிஷ்னல் இன்கமாக வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு போடுறதோ இல்லை வந்து வேறு எந்த மாதிரியான பிஸ்னஸாக இருக்கட்டும், அடிஷ்னல் வருமானம், விட்ட பணங்கள் திரும்ப வந்து தொழிலில் விட்ட பணங்கள் இந்த காலகட்டங்களில் அது திரும்பி நம்மளுக்கு அந்த ரெண்டரை வருடத்துக்குள்ளே கிடைக்கும். தொழில் மூலியமாக விட்டாங்க தெரியுங்களா, ஒரு தவறான விஷயத்தை பண்ணி விட்டுருக்கலாம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஒருவர்களுக்கு தாராளமாக இந்த பணங்கள் திரும்பி வரும். புதுசாக இந்த டைமில் தைரியமாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம், புரியுதுங்களா? பட் இது வந்து ராசி பலன். நான் திரும்ப சொன்னால் அது மறுபடியும் ஏன் நான் ரிவைண்ட் பண்ணிகிட்டே இருக்கேன்னா மக்கள் அதை பார்க்கறதே இல்லை, அந்த கிரகத்தோட பலனை பார்க்கறதே இல்லை. ஏன்னா இவருக்கு இன்னொரு பாசிட்டிவ் வந்து மிதுனத்துக்கு லக ராசிலேயே குரு பயிற்சி நடக்குது, புரியுதுங்களா? ஸோ இது ஒரு அற்புதமான விஷயம். பத்தில் சனி கண்டிப்பாக ஒரு புது தொழில் ஆரம்பிப்பாங்க, இல்லை இன்னொரு நியூ இன்கம் வரும். தொழில் மூலிமா முன்னாடி டைமில் விட்ட பணங்கள் திரும்பி கைக்கு வரும்.
அடுத்து கடகராசி. கடகராசிக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சது. இப்ப பாக்கியமா சனி வராரு. என்ன பலன்கள் தராருங்க?
இப்போ கடகராசிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு fifty percent positive, fifty percent negative இருக்குது. நெகட்டிவ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ், தந்தைக்கு வந்து ஹெல்த் வைஸில் ஒரு சில பாதிப்புகள் வரும், புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து என்னென்னா ஒரு பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டமாகவும் இருக்கும். ஸோ அப்போ என்னென்னா இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறவங்க உடம்புல வந்து டயட்டை கண்டினியூ பண்ணாமல், ஸோ வந்து இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் மாற்றி இருக்கணும். கடவுள் வழிபாடு கொஞ்சம் அதிகம் பண்ணுறதுனால வாழ்க்கையில் வந்து ஒரு பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் அதிகமாக நடக்கும் கடகராசிக்கு.
அடுத்து சிம்ம ராசி, அஷ்டமச்சனியே ஆரம்பிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பலன்கள் கிடைக்கும்?
சிம்ம ராசிக்கு நான் நூறு சதவீதம் கம்முன்னு இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன பண்ணாலும் உங்களுக்கு இனிமேல் நெகட்டிவ் தான். ஓகேங்களா? நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை எடுத்துங்க. இந்த வீடியோ நீங்கள் திரும்பி ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்க்கும் பொழுது தான் தெரியும். பண இழப்பு, கால் பகுதியில் அடிபடுறது, நண்பர் மூலிமா ஏ ஏமாற்றப்படுறது, கெட்ட பழக்கம், கெட்ட சவகாசம் கிடைக்கிறது. ஒரு நல்ல ஹேபிட் இருக்கிறவங்க கூட தப்பான பழக்க வழக்கத்துக்குள்ளே ஒரு ட்ரிங்கிங் ஹேபிட்டாக இருக்கிறது, ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கிறது. அதனால் நீங்கள் யோசிக்கிற எண்ணங்கள் எல்லாமே தவறாக தான் இருக்கும். அதனால் ஒரு நல்ல குருநாதரோ நல்ல கைடன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை பிடிச்சி ரெண்டு வருஷத்துக்கு எது சரி எது தப்புங்கிறத பார்த்து பண்ணிங்க. அதையும் போய் சிம்மராசியாக இருக்கிற ஆளையவே பிடிச்சிடாதீங்க. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கைடன்ஸாக பார்த்து பண்ணுறதுங்கிறது சிம்மராசிக்கு நான் சொல்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வைஸ். சொந்த பணத்தை கூட எடுத்து செலவு பண்ணிக்கிங்க, கடன் வாங்காதீங்க. இல்லை ஆல்ரெடி கடன் வாங்கி ஒரு சூழலில் தான் இருக்கனாலும் திரும்பி எனக்கு வாங்கி தான் ஆகணும்னா தயவு செஞ்சு அதையவே கட்ட முடியலன்னு நின்றுங்க. ஏன்னா அந்த பிரச்சனை அதோடு நின்றும். கடன் அடைக்க கடன் அடைக்க வாங்கி வாங்கி ஒரு பெரிய ஒரு குழியில் போய் தள்ளப்பட்டுருவீங்க. அந்த அஷ்டம சனி முடிஞ்சதுக்கப்புறம் ஆறு டு எட்டு வருஷம், இப்போ பண்ண தவற சரி செய்யறதுக்கே ஆறு டு எட்டு வருஷம் ஆயிரும். சிம்மராசி ரொம்ப கவனமாக இருக்கும்.
அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இப்பதான் ஏழுல வரக்கூடிய சனி கண்டகச்சனியா வராரு. என்ன பலன்கள் தருவாரு?
ஸோ கன்னி ராசிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு மேஜராக ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு சிக்ஸ்டி ஒரு நெகட்டிவ், ஒரு ஃபார்ட்டி வந்து பாசிட்டிவ். இப்போ நெகட்டிவ் வைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த கிளைண்ட் உங்ககிட்ட வர மாட்டாங்க. வீட்டில் மனைவியோட சண்டை, வீட்டில் ஒரு புரிதல் இருக்காது, வீட்டுக்கு போனால் நிம்மதி இருக்காது. எதுக்குடா நம்ம வந்து வீட்டுக்கு வரோம், வெளியிலேயே இருந்துடலாங்கிற அளவுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்கள் எஃபர்ட் வந்து ஐநூறு பர்சன்ட் இருக்கும், உங்களுக்கு ஊதியம் வெறும் ஐம்பது பர்சன்ட் தான் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி பேரும் கிடைக்காது, புகழும் கிடைக்காது. ஆல்ரெடி வந்து கேது வந்து ராசியில் வந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி மன உளைச்சலாகி ஆன்மீகத்தில் இறங்கினவங்களா இருப்பாங்க. பட் அந்த அளவுக்கான பாதிப்பு இல்லைனாலும் நீங்கள் வர இப்போ உங்களுக்கு இந்த sani peyarchi எப்படி நடக்குன்னா, உங்களுக்கு ஆப்போசிட்டாக வராங்க பார்த்தீங்களா, உங்கள் கிளைண்ட்டு, மனைவி, உங்கள் நண்பர்கள், இவங்களுக்குள்ளெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் இவங்ககிட்ட இதை எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்காது. நீங்கள் எனக்கு இதை கொடுக்கணும்னு நினச்சா அதை கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒருத்தர்கிட்டருந்து ஒரு அமௌண்ட் வரணும், ஒரு பிஸ்னஸ் வரணும், ஒரு விஷயங்கள் நான் ஒரு கான்ட்ராக்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னா அது எல்லாமே கிடைக்காது. அப்போ என்னென்னா எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிவிட்டு ஒரு சில விஷயத்தை ஒன்றுக்கு நூறு தடவை அனலைஸ் பண்ணி கரெக்டாக கொண்டு போய்க்கிறது தான் கன்னி ராசிக்கான விஷயங்கள். பட் ஒரு சைடில் என்ன சொல்லுவோம்னா ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் கன்னி ராசி.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஆறு கூடிய சனி வராரு.
இவங்களுக்கு துலாத்துக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தில் தான் மெயினாக கை வைக்கும். அதே மாதிரி கடன் வந்து பெருசு பண்ணும். அப்போ வந்து என்னென்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க உடலில் முக்கியமாக கவனிக்கணும். ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிவிட்டு எது எதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உணவு பழக்கங்கள், வாழ்க்கை நடைமுறைகளை கொண்டு வரணும். கடன் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாகும். இன்னும் கடன் வாங்குற மாதிரியான சூழல் வரும். உங்கள் ஜாதகத்தில் மற்றதையும் செக் பண்ணிவிட்டு இன்னொரு கடன் வாங்கி நம்ம தொழில் பண்ணலாமான்னு பார்த்து பண்ணுங்கள். அந்த கடனே வழக்கில் கொண்டு போய் விட்டுரும். புரியுதுங்களா? ஸோ ஹெல்த்து, கடன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தை நல்லா செக் பண்ணி என்ன திசா புத்தி, என்ன ஆதிபத்தியம் நடக்குது, உங்களுடைய சனியோடைய கொடுப்பனையில் என்னங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் கடன் வாங்கி போடணும். எல்லாருமே வாங்கினா சக்ஸஸ் பண்ண முடியுங்கிறது கிடையாது. துலாம் வந்து ஹெல்த் வைஸ்லையும் மணி வைஸ்லையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும்.
அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி வராரு, என்ன பலன் தர்றாரு?
ஸோ இப்போ அஞ்சில் சனி வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதிலெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், பிரச்சனைகள் இழுக்கும். ஒரு முடிவுக்கு வர வேண்டிய விஷயத்தை மறுபடியும் கொஞ்சம் தள்ளி போடும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த டைம் காலகட்டங்கள்லாம் மந்தமாக இருப்பாங்க. படிப்புலேயும் சரி விளையாட்டுலேயும் சரி ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறத கேட்காம போவாங்க. அது எதுவும் பயந்துக்க வேண்டாம். இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய ஒரு விஷயந்தான். மற்றபடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பணங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். விருச்சிகத்துக்கு வெளியில் இன்னொருத்தருக்கு வாங்கி வச்சு ரொம்ப நாள் கொடுக்கல அப்படிங்கும்போது அவர் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்கு வரும். குழந்தை விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியில் போகிறது வர்றது பிடிக்கிறது, அவங்க எந்த மாதிரியான ஹேபிட்ஸில் இருக்காங்கங்கிறத அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் படிப்பில் கொஞ்சம் சுமாராக இருப்பாங்க, விளையாட்டில் சுமாராக இருப்பாங்க. அது எல்லாமே கோச்சாரம் தான், பயந்துக்க வேண்டியதில்லை.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி வராரு, என்ன பலன்கள் தராரு?
ஸோ இப்போ நாலு தனுசுக்கு வந்து பார்த்திங்கனாலே நாலாம் இடத்துல வந்து சனி வர்றது ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு ராகுகேது பயிற்சி அங்கேருந்து தான் நடந்து முடிஞ்சிருக்கு. தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸு ஆல்ரெடி வந்து வந்திருக்கும். அது மறுபடியும் இன்னும் நீடிக்கும். தாயார் உடல்நிலை கவனமாக பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் ஏதாவது சேதாரம் நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வந்து பொருட்கள், எலக்ட்ரிக்கல் பொருட்கள், இது மாதிரியான விஷயங்களையும் சேதாரம் ஏற்படும். பட் நாலாம் பாவங்கிறது உங்களுக்கு நமக்கு சுகஸ்தானமாக இருக்கிறதுனால மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா அது மூலியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? நாலுல இருக்கிறது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லலாம். Fifty percent positive, fifty percent negative. தாயாருக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம பார்த்துக்கணும்.
மகர ராசி. மகர ராசிக்கு முற்றிலும் ஏழரை சனி முடிந்தது. இப்ப முயற்சி ஸ்தானமாக மூன்றாம் இடத்துல சனி வராரு. இந்த முயற்சிகளா விடாமுயற்சியா இருக்குமா? அதை பத்தி சொல்லுங்கய்யா.
மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும் ஃபஸ்ட்டு, பட் லேட்டாக கிடைக்கும். புரியுதுங்களா? என்னென்னா நம்ம ஒரு சனி மூணாம் இடத்துக்கு வராரு, பாதகம் பண்ணிடுவாரோ, இல்லை நம்ம க முயற்சி செய்கிறது நம்மளுக்கு கிடைக்காதோ, புதுசாக காலேஜ் முடிச்சிருக்கவங்களுக்கு வேலை கிடைக்காதோ, இல்லை ஆல்ரெடி வேலை பண்ணிட்டுருக்கவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வெற்றி உண்டு, தாமதமாக கிடைக்கும். நீங்கள் ஏப்ரலுக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு மே ஜூனில் கிடைக்கும். பட் கண்டிப்பாக வெற்றி உறுதி. புரியுதுங்களா? நீங்கள் ஒரு பயணம் செய்யும் பொழுது மொபைல் ஃபோன், பணத்தெல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். இல்லை காரு உள்ள போகிறீங்கன்னா அது ஃபுல்லாக டயரு எல்லாமே செக் பண்ணிக்கணும். அதில் வந்து சிறு டிலே ஆகிறதுக்கு, இல்லை டயர் பஞ்சர் ஆகிறது, இல்லை ஒரு சில விஷயத்தை மறக்கிறது, லேப்டாப் மறக்கிறது, மொபைல் ஃபோன்ஸ் மறக்கிறது, பணத்தை மறக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேசுறதுல கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா, ஒரு விஷயத்தை பேசுனீங்கன்னா அது ரிட்டனாகவும் பார்த்து கரெக்டாக யோசித்து பண்ணிக்கணும். மற்றபடி ஓவராலாக மகரத்துக்கு வந்து இந்த sani peyarchi பாசிட்டிவாக தான் இருக்கும். வெற்றி உறுதி கண்டிப்பாக.
கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல sani வராரு. அதாவது குடும்பஸ்தானத்திலையும் பேச்சுஸ்தானத்திலையும் sani வராரு. என்ன பலன்கள் தராரு?
மெயினாக இன்கம் வந்து கொஞ்சம் குறையும், இன்கம் வந்து குறையும். அதனால் வீட்டில் ஒரு சில சலசலப்பு, மன உளைச்சல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். பட் இந்த sani peyarchi முடியும் போது ஒரு சில விஷயங்கள் கொடுத்துட்டு தான் போவார். பட் ஓவராலாக இந்த காலகட்டங்களில் இன்கம் குறையுது, இல்லை செலவுகள் அதிகமாகுது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருதுங்கிறது எதுவுமே நினைக்க வேண்டாம். ஸோ இவங்க எல்லாருமே மேக்சிமம் கும்பமும் சரி மகரமும் சரி ரெண்டு பேருமே வந்து சனீஸ்வரன் கோயில் போயிட்டு வர்றது, திருநள்ளாறு போயிட்டு வர்றது மிகச் சிறப்பாக இருக்கும். அவங்க ராசி அதிபதி லக்னாதிபதி எல்லாமே sani. ஸோ இந்த டைமில் இந்த காலகட்டங்களில் போயிட்டு வர்றதுங்கிறது அவங்களுக்கு வெற்றிகளை இன்னும் சீக்கிரம் கொடுக்கறதற்கும் தொழிலில் அடுத்த கட்டத்தில் போகிறதுக்கும் அதிக வாய்ப்புகள்.
இறுதியா மீனராசி. விரயச்சனியா இருந்தவங்களுக்கு இப்ப ஜென்மச்சனியா வருது. நிறைய பேர் பயத்திலே இருக்கிறாங்க, என்ன நடக்க போகுதோ, இல்ல தொழில் தொடங்கலாமா, இல்ல பிசினஸே இப்ப வேலைக்கே போயிடலாமா, பிசினஸ் தொடங்காம வேலைக்கே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பலன் சொல்லுங்கய்யா.
ஸோ இப்போ மீன ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். நம்ம வந்து பயந்துக்கெல்லாம் வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆகுன்னா, யோசிக்கிற எண்ணங்களை செயல்படுத்த முடியாது, தாமதமாக செயல்படுவோம். புரியுதுங்களா? நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அவுட்புட் வந்து நம்ம லேட்டாக எடுத்து பண்ணுவோம். சே, அதை போன வாரமே பண்ணியிருந்தா என்ன எனக்கு ப்ராஃபிட்டு, அதை போன வாரமே நான் அதை அவர்கிட்ட சொல்லியிருந்தா நல்லா இருக்குமே, போன மாதமே ஏன் நான் இந்த ஸ்டெப் எடுக்காம விட்டேன், ஆறு மாதமாக வேஸ்ட்டாக போச்சேங்கிற வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஓவராலாக நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா மீனத்துக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி உறுதி, பயந்துக்க வேண்டாம். இவங்களுடைய மெயின் கோல் என்னென்னா, நீங்கள் இதை ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா உடனடியாக பண்ணுங்கள், லேட்டாக பண்ணாதீங்க. நீங்கள் வந்து லே உங்களுக்கு கோல் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயத்தை அச்சீவ் பண்ணணும், டார்கெட் இது எல்லாமே ஓகே. ஏன்னா அதுக்கான வேலைகள் கம்மி பண்ணிடும். அதை வேகப்படுத்தினாலே நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும்.
சூப்பருங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமாகவும் ஆணித்தரமாகவும் சொல்லிட்டீங்க. ஏன்னா நீங்க எதுக்காக டீகோட் பண்ணி வச்சிருந்தீங்க, இன்னும் ஒன் லைன்ல ப்ரொடக்ஷன் சொல்ற மாதிரி செட் பண்ணிருந்தோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்தடுத்த காணொலி சந்திக்கலாங்கய்யா. நேரில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கங்கய்யா.
வணக்கம்.